அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மிளகு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை மருந்து குழம்பு தான் சொல்லணும். கோல்டு காஃப்க்கு நல்லா ரிலீஃப் கொடுக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ட்ரை பேனில் குருமிளகு, சீரகம், வெந்தயம், க கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், குருமிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்தும் போதே உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள்லையும் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லைட்டாக ஒரு கொதி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிஞ்சு நாட்டு சக்கரை மேலே கொஞ்சமாக தூவி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. எல்லாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலையும் தூவி விட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், டேஸ்டியான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கோல்டு காஃப்க்கு நல்லா ரிலீஃப் கொடுக்குங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ், ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.